வணக்கம் ரோலே. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. அந்த வீடியோவுக்கு வந்து பாரிஸ் தமிழர்களை போட்ட கொமெண்டு வந்து சம்மந்தமே இல்லாத கொமெண்டான அவங்க வந்து உண்மையாக நினச்சி தான் அதை போட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்ற வந்து பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு வந்து படிப்பு ஏன் முக்கியம்ன்றது இப்போ வந்து தெரியுது. வடிவா பாருங்கள், இல்லை புலிகள்ன்ற பேரை சொல்லி பிழைப்பு நடத்தாதேன்னு சொல்லி சொல்கிறார். நாங்கள் என்ன வீடியோ போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் வந்து இந்தியா சார்பாக 3 தமிழ் பெண்கள் வந்து வர்றீனம். அப்போ இந்தியா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே பெண்களை வந்து புலின்னு சொல்லுவாங்க. தமிழன்ற மரபை வந்து ஒரு பெண் வீரதீர செயல் செஞ்சால் அதை பெண் புலி என்று தான் சொல்லுவார்கள். அது அந்த முறத்தால் புலியை அடித்து விரட்டினதுன்னு சொல்லலாம். அது அவங்க நாட்டு தான் கதை. புலின்ற சின்னமே அவங்கள தந்தது தான், இங்கே நாங்கள் எடுத்ததே இல்லை. சரியா? அப்போ அவங்களா தந்த சின்னத்தை நாங்கள் அவங்களுக்கு ஒப்புடுறோம். ஒரு 3 பெண்கள் பாரிஸ் ஒலிம்பிக்கு வர்றோம்ன்றது சாதாரண ஒரு வேலை இல்லை, அது பெண்ணா ஒரு பெரிய சாதனை. அப்போ அந்த 3 பெண்களையும் பெண் புலி என்று போட்டதில் என்ன ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரியா? நாங்கள் அவங்களோட வீரத்தை சரியாக தான் போட்டிருக்கிறோம். சரியா? இங்கே வந்து தமிழர்கள் என்ன சொல்லி கொண்டு பாருங்களேன். இதில் ஒரு தடவை சொல்கிறார் புலிகள் வேறு சொல்லி பிழைப்பு நடத்தாதேன்றார். இன்னொரு டே புலிகள் என்ற என்னென்னு தெரியுமான்னு கேட்குறார். அப்புறம் சில பேர் ஓகே, சில பேருக்கு விஷயம் விளங்கினார்கள், வாழ்த்துக்கள், திறமையாக செயல்படுங்களான்னு போடினோம். அது ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லா வீட்டையும் குழப்புற நோக்குவான், புலி புலி என்று சொல்லி கறி பூசுறன்னு சொல்லினோமா. யோசிச்சு பாருங்க, புலி என்றாலே என்ன நினைக்கிறாங்கன்ற இங்கே வாட்டி யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்கிற இந்தியா ஒரு நாடு, அதுக்கு நீ விளக்கு பிடிக்கிறேன்னு சொல்கிறார். சரியா? அப்போ பிரான்ஸ் எல்லாம் ஒரு நாடா? இந்தியாவோட பிடிக்க பிரான்ஸ் இன்னும் ஆயுதம் கொடுத்துருக்குறான், எல்லாம் செஞ்சுக்க உங்களை அழிச்சும் இருக்கிறான். சரியா? ஏன் போடு உங்களை உதச்சும் இருக்கிறான். சரியா? ஆனால் அங்கே நீ கோப்பாலுறா தானே. அப்போ அதெல்லாம் என்ன? இவனுக்கு ஒரு அடிப்படை ஒரு அறிவு கூட இல்லை, அதான் உண்மை. சரியா? படிப்பறிவே இல்லை, ஒருத்தன் என்ன சொல்கிறான்ற யோசிக்கிற தன்மையும் இல்லை, ஒரு இலவும் இல்லை. சரியா? டக்குன்னு புலி என்ற பேரை பார்த்துட்டு வீடியோ பக்கம் வந்திருப்பான். அந்த கோவம் இவன் இயக்கம்னு சொல்லி ஏமாத்தி போட்டான்னா என்ன அர்த்தம்? என்ன லெவலில் இல்லை, இவனுக்கு பிறந்த அறிவு இல்லை என்ற அர்த்தம். இவனுக்கு என்ன புலி என்ன, அது மட்டும்தான் புலி நினச்சி கொண்டிருக்கான். இல்லை அவனுக்கு அதை பற்றி மட்டும்தான் ஏதாச்சும் புகழ்கிற மாதிரி சொல்லி யூடியூப்பில் சொல்லி ஏமாற்றி கொண்டு வந்தால் சத்தம் பண்ணாமல் இருப்பான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்ன, நான் பில்கேட்ஸ் மாதிரி ஏதாவது பெரிய வேலை செஞ்சு கொண்டு போய் என்ன என் கூட இப்போ யூடியூப் பார்க்க வச்சு என்ன கோவத்தில் திட்டுறானோ தெரியாது. அதான் சில பேர் புலின்னு சொல்லி பிழைப்பு நடத்துகிறோம். இதில் என்ன பிழைப்பு நடத்துறீங்க? இல்லை உங்களை என்னதை பிழைக்கலாம் இல்லை கேட்குறேன். நீங்கள் பிழைக்க விடுவீங்களா யாரையாவது? நீங்கள் புலிகளையே பிழைக்க விடாத ஆக்கள் எங்களை உங்களை வச்சு நாங்கள் பிழைப்பு நடத்த போகிறோம், அது முடியுமா எங்களால்? இல்லை. நீங்களாம் பெரிய ஆக்கள் அவங்க. நீங்கள் அந்த அவ்வளோ பெரிய புலிகள் அமைப்பையே முள்ளியக்கல்ல முதுகில் ஊற்றி புதைச்சி போட்டு வந்த ஆக்கள் வந்து சிங்களம் தான் அழிச்சிட்டான்னு சொல்லி சொல்லி கொண்டு தெரிகிற ஆக்கள். நீங்கள் ஏதோ அது அப்படி நீங்கள் நடிக்கிறீங்களா? நீங்கள் சும்மா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள்லாம் பாவம் நீங்கள் நடிக்கிறீங்க. ஆனால் உங்களோட சுயரூபம் உங்களுக்கு வடிவாக தெரியும். சரி, அதை விட சில பேர் இந்தியாலாம் ஒரு நாடு இருக்கிறார். இந்த பதிவு இந்த வீடியோவுக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே இல்லை.
அடுத்த பிரச்சனை என்ன சொன்னால், இவன் தமிழ்நாட்டையே வந்து இந்தியான்னு தான் பார்க்குறான்டாலே யோசிச்சு பாருங்க, உன் அறிவு வந்து எவ்வளோ பறந்து விரிந்து இருக்குண்டு. இப்போ இவங்க ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் இந்தியான்னு சொன்னால் கடுப்பு, அவை வந்து இந்தியா கண்டுகொள்ள மாட்டோம். சரியா? இப்போ எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. இதே இந்தியா இவையை கூப்பிட்டு விசா கொடுத்து, சரியா, நல்ல சம்பளம் கொடுத்து டீ கோப்பாலுவை விட்டுருந்தா புகழ்ந்துருப்பானுங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது தெரியுமா? இவங்களுக்கு உண்மையாக ஒரு வெறுப்பு விருப்பு இல்லை. ஒரு மனுஷனுக்கு உண்மையான விருப்பு வெறுப்பு தான் பண்ணணும். என்ன சரியாக இருந்தால் விரும்பணும், இல்லைன்னா வெறுக்கணும். இவங்க இந்தியா வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அதால் இவங்களுக்கு எந்த லாபமும் இல்லைன்றதை வெறுக்கிறாங்க. விளங்குது? அதுக்கு என்ன அப்புறம் அங்கே புலிகள் எதை சொல்கிற புலிகள், இப்போ புலிகள் தடை செஞ்சு போடணும், புலிகளை அழிக்கிறதுக்கு இந்தியா உதவி செஞ்சது, அதால் எங்களுக்கு புலிகளை என்ன என்ன இந்தியா பிடிக்கான்னு சொல்லினோம். இதே பிரான்ஸும் புலிகளை அழிக்கிறது தடை என்ன உதவி செஞ்சுருக்கிறாங்க, தடை செஞ்சுருக்கிறாங்க. உங்களெல்லாம் போட்டு பாரிஸ் ரோட்டில் தூக்கி மிதிச்சும் இருக்கிறாங்க. அதுக்கான நீ பிரான்ஸை பிடிக்கான்னு சொல்லி சொல்ல மாட்டேன். ஏனெண்டா உண்ட தனிப்பட்ட லாபத்துக்கு பிரான்ஸ்லேருந்து மாதம் மாதம் காசு வருது, நீ உழைக்கிற ஏதோ ஏதோ கோப்பை கழுவியோ இல்லை எங்கே ரெஸ்டாரண்ட்டில் போய் வேலை செஞ்சோ கடையில் நின்றோ உழைக்கிற. அப்போ என்ன உனக்கு தனிப்பட்ட லாபம் வருது, நீ பிரான்ஸை பற்றி கேட்க மாட்டா, மூடிக்கொண்டான்னு இருப்ப. சரியா? இதே இந்தியாண்ட உனக்கு லாபம் இல்லை, பாக்கி வந்தபடி கேட்பீங்க. இதுதான் உங்களோட அடிப்படை தமிழர்கள் அந்த குப்பை மனம்ன்றது என்னன்னு சொன்னால், தங்களுக்கு தான் தனிப்பட்ட லாபம் வந்தால் அதை உயர்த்தி கதைக்கிறது, இல்லை கதைக்காம அப்படியே அமசடக்காக இருக்கிறது. ஒரு லாபம் இல்லைன்றொன்னே அவன் ஏதோ பெரிய உலக எதிரி என்ற அளவுக்கு எடுத்து ஏற்றி அவனில் ஒரு மனுஷர் அவனில் ஒரு நாடான்ற மாதிரி கேட்குறது. டே சத்தியமாக சொல்கிறேன்டா, உருப்படவே மாட்டீங்கள்டா நீங்கள், இன்னும் உருப்படவே இல்லை. கொஞ்சம் காசு வந்திருக்கும் வெளிநாட்டுக்கு போனதால், அதை வச்சுக்கொண்டு கணக்கணைக்காதீங்கடா, எங்கேயோ போயிட்டோம்னு நினைக்காதீங்க. நீங்கள் வெறும் இதெல்லாம் இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு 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 தினமும் உங்களை மதிக்க மாட்டானே. சரியா? நீங்களாக நினச்சி கொண்டிருக்கீங்க ஏதோ உங்களுக்கு கொம்பு முளைச்சி நீங்களாம் பெரிய ஆளாகிட்டீங்க பாரிஸுக்கு வந்துட்டு. எங்கள் டாக்கள் அடிப்படை பிரச்சனை என்ன, கொஞ்சம் காசும் வட்டி கௌரவம் இருந்தால் காணும், வாழ்க்கை நடத்தி இல்லாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி வாலினம். ஒரு நாள் அறிவேன் கட்டாயம் முக்கியம், படிப்பேன் கட்டாயம் முக்கியம்ன்றது வடிவாக தெரியுது. ஏன்னு சொன்னால் அது இல்லை என்றால் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு நல்ல மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுத்தவனுக்கு எல்லாருக்கும் ஒரு தொல்லையாக இருக்கும். அது அடுத்தவனுக்கு தொல்லையாக இருக்கிற மாதிரி இல்லையான்றதை பற்றிலாம் நாங்கள் நிறைய பேர் தமிழர்கள் கவலைப்படுறையில. இதுதான் பிரச்சனை. கொஞ்சம் படிங்களாவா, கொஞ்சம் படித்து திருந்தி கொஞ்சம் மனுஷராக வாழ்கிற பாருங்களேன்.